இலங்கையில் வானிலையில் மாறுதல்கள் தொடர்ந்தும் இடம்பெற்று வரும் நிலையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா அவர்கள் வெளியிட்டுள்ள முகநூல் பதிவில், நாட்டில் கடந்த எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று எதிர்வு கூறியபடி வங்காள விரிகுடாவில் உருவாகிய காற்று சுழற்சி தற்போது இலங்கைக்கு தென்கிழக்காக இலங்கைக்கு அருகில் காணப்படுகின்றது. இதன் காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளுக்கும் கிடைக்கும் மழை எதிர்வரும் பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தொடரும் என்றும், மீளவும் ஒரு காற்று சுழற்சி எதிர்வரும் பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்கு திசையில் உருவாகும் என்றும், அது கிழக்கு மாகாணத்திற்கு அருகாக நிலை கொள்ளும் என்றும், இதனால் மீளவும் எதிர்வரும் பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் பரவலாக மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது என்றும், அதன் பின்பு மீளவும் எதிர்வரும் இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்தோனேஷியாவின் பண்டா ஆட்சி மாநிலத்திற்கு அருகே வங்காள விரிகுடாவில் ஒரு காற்று சுழற்சி உருவாகும் வாய்ப்பு உள்ளது. இது தீவிரம் பெற்று ஒரு புயலாக மாறும் வாய்ப்பு உள்ளது. இந்த புயலினால் எதிர்வரும் இருபத்தி இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இலங்கையின் கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்கள் மிக கனமழை பெய்யும் என்பதோடு கடற்பகுதிகள் மற்றும் கரையோர பகுதிகளில் பலத்த வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும், எனினும் இதனை எதிர்வரும் பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பின்னரே உறுதிப்படுத்த முடியும் எனவும், இந்த புயலுக்கு சென்வார் என பெயரிடப்படும் என்றும், குறிப்பாக டிசம்பர் மாதத்தின் நடுப்பகுதியில் இந்து சமுத்திர பகுதிகளுக்கு முக்கியமாக வங்காள விரிகுடாவிற்கு மேடன் ஜூலியன் அலைவின் வருகை அமையும் என்பதால் டிசம்பர் மாதத்தின் பிற்பகுதியில் மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது என்றும் குறித்த பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.